வணக்கம். மற்றும் ஒரு விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு முக்கியமான ரொம்ப ஆழமான புத்தகத்தை பத்தி பேச போறோம். ரமண பெரிய புராணம். இது பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண வாழ்க்கை வரலாறு இல்ல. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியோட ரொம்ப நெருக்கமா பழங்குனாங்க இல்லையா, அவரோட பழைய பக்தர்கள் கிட்டத்தட்ட ஒரு 75 பேர், அவங்களோட அனுபவங்களோட தொகுப்பு இது. இந்த புத்தகம் பகவானுக்கும் அந்த பக்தர்களுக்கும் நடுவுல இருந்த அந்த ரொம்ப தனிப்பட்ட நுட்பமான உறவுகளையும் அந்த உறவு மூலமா அவங்க செஞ்ச அந்த உள்பயணங்களையும் நமக்கு காட்டுது. நமக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரங்கள் இந்த புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள் தான். ஆனா நம்ம நோக்கம் இந்த புத்தகம் முழுசும் இருக்கிற அந்த ஆன்மாவையும் சாராம்சத்தையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது. அதாவது ஒரு 75 விதமான பார்வை வழியா பகவானோட பிரகாசத்தையும் அவரோட போதனைகள் எப்படி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் தனித்தனியா வேலை செஞ்சதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம். வாங்க உள்ள போலாம்.
சரி, இந்த புத்தகம் ஏன் மத்த ரன்னனா சம்பந்தப்பட்ட புத்தகங்கள்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னா, இது பெரும்பாலும் பகவான் என்ன சொன்னாருங்கிறத விட பக்தர்கள் என்ன உணர்ந்தாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி மாறுச்சுங்கிறத மையப்படுத்துது. பொதுவா பார்த்தா குருவோட பேச்சு, உரையாடல்கள் தான் ரெக்கார்ட் ஆகும் இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனா இங்க ஆசிரியர் பல வருஷங்கள் தேடி போய் இந்த ரொம்ப எளிய பழைய பக்தர்களை சந்திச்சு அவங்களோட நினைவுகளை தொகுத்திருக்காரு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பக்தர்கள் நிறைய பேர் முதல்ல பேசவே ரொம்ப தயங்கியிருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, எங்ககிட்ட என்ன இருக்கு சொல்றதுக்கு, எல்லாமே பகவான் தான் அப்படிங்கறது அவங்களோட மனநிலையா இருந்திருக்கு.
ஆஹா.
ஆனா ஆசிரியரோட விடாமுயற்சினால கடைசியில அவங்க மனசு திறந்து அவங்க அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. சோ இது வெறும் வரலாறு மட்டும் இல்ல, இது பக்தி, ஞானம், கருணை, இது எல்லாத்தோட ஒரு நேரடி அனுபவ பதிவுன்னே சொல்லலாம்.
அப்படியா? கேட்கும்போதே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, இந்த பக்தர்களோட அனுபவங்களுக்குள்ள நாம போறதுக்கு முன்னாடி பகவான் ரமணரை பத்தியும் அருணாச்சலத்தை பத்தியும் கொஞ்சம் பேசிடலாமா? ஏன்னா இந்த புத்தகம் முழுக்க அவரை சுத்தி தானே இருக்கு.
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியம்.
பகவான் ரமணரோட கதை ரொம்ப ஒரு மாதிரி அதிசயமானது இல்லையா? சின்ன வயசுல அருணாச்சலா அருணாச்சலாங்கிற பேரு காதுல விழுந்தாலும் அது எங்க இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாதாம். ஆனா மதுரையில அந்த 16 வயசுல நடந்த அந்த மரண அனுபவம், உடல் வேற நான் வேற அப்படிங்கிற அந்த நேரடி உணர்வு அதை ஒரு மொத்தமா மாத்திடுச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் தந்தையே உன் கட்டளைப்படி வந்துட்டேன்னு ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு நேரா திருவண்ணாமலைக்கு அருணாச்சலத்துக்கு வந்துடுறார்.
அந்த அனுபவம் தான் திருப்புமுனை.
அவர் பிறக்கும் போதே சில விசேஷங்கள் நடந்ததா கூட சொல்றாங்க. அவர் பிறந்தப்போ கூட இருந்த மருத்துவச்சி அவங்களுக்கு கண் பார்வை இல்ல, ஆனா அவங்க ஒரு பெரிய வெளிச்சத்தை பார்த்ததா சொல்றாங்க.
ஓஹோ.
அப்புறம் அவர் அம்மா வயித்துல இருக்கும்போது அவங்களுக்கு வயித்துல ஒரு மாதிரி எரிச்சல் இருந்துட்டே இருந்ததாம். வேப்பலை வில்வ இலையெல்லாம் அரைச்சு பூசிதான் அதை சரியாச்சாம். இதெல்லாம் கேட்கும்போது அவர் ஒரு சாதாரண பிறவி இல்லைன்னு தோணுது.
நிச்சயமா, இதெல்லாம் பின்னால நடக்க போறதுக்கான அறிகுறிகள் மாதிரி.
ஆனா எல்லாத்தையும் விட ஆச்சரியம் என்னன்னா, திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை வந்த பின்னாடி கிட்டத்தட்ட 54 வருஷம் அவர் அந்த மலையை விட்டு நகரவே இல்லை. இது எப்படி?
ஆனா உலகம் பூரா இருந்து மக்கள் அவரை தேடி அங்க வந்தாங்க. இது எப்படி சாத்தியம்?
இதுதான் அருணாச்சலத்தோட மகிமைன்னு சொல்லணும். பகவானை பொறுத்த வரைக்கும் அருணாச்சலம்ங்கிறது வெறும் பாறைங்க இருக்கிற மலை இல்ல.
சரி.
அது நான் அப்படிங்கிற அந்த தூய உணர்வோட சொரூபம். அவர் அத இதயம், ஆன்மா அப்படின்லாம் கூட சொல்லியிருக்கார். ஐ ஆம் அப்படிங்கிற அந்த பிரக்னையோட அடையாளம் அது.
ஓ, ஐ ஆம்.
ஆமா. அவர் என்ன சொல்வாருன்னா, அருணாச்சலம்ங்கிறது வெளியே இருந்து நம்ம இதயத்துக்குள்ள கொண்டு வர வேண்டிய விஷயம் இல்ல. அது ஏற்கனவே நம்மோட இதயமா தான் இருக்கு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம கவனத்தை கொஞ்சம் உள்முகமா திருப்பி அந்த உண்மைய உணர்றதுதான்.
ஆஹா.
இந்த புத்தகத்துல வர்ற ஒவ்வொரு பக்தரும் அவங்கவங்க வழியில அதை தான் செஞ்சாங்க. பகவானோட இருப்பு அதுக்கு ஒரு பெரிய தூண்டுகோலா இருந்துச்சு.
ரொம்ப அருமை. சரி, இப்போ அந்த பக்தர்களோட அனுபவங்களுக்கு வருவோம். இந்த புத்தகத்துல 75 பேரும் சொன்னீங்க. எல்லாத்தையும் பத்தி பேச முடியாதுதான். ஆனா சில பேரோட கதைகள், குறிப்பா பகவானுக்கும் அவங்களுக்கு இருந்த அந்த உறவோட தன்மை, அது மூலமா வெளிப்பட்ட போதனைகள், இதை காட்டக்கூடியதா இருக்கும். யாரையெல்லாம் பத்தி பேசலாம்?
நிச்சயமா. இதுல பலதரப்பட்ட பின்னணியிலிருந்து வந்தவங்க பகவான் கிட்ட ஈர்க்கப்பட்டாங்க பாருங்க. அதுவே இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியமான அம்சம்.
ஓ.
படிச்சவங்க, படிக்காதவங்க, ஆண்கள், பெண்கள், குடும்பத்துல இருந்தவங்க, துறவிகள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், ஏன் மேற்கத்தியர்கள் கூட, இப்படி எல்லாரும் இருந்தாங்க. இதுவே பகவானோட அந்த தன்மைக்கு ஒரு சாட்சி மாதிரி.
ஆமா, பரந்த மனப்பான்மை.
உதாரணத்துக்கு பகவானோட அம்மா அழகம்மாள், அவங்கள எடுத்துக்கலாம். ஆரம்பத்துல அவங்க ஆசிரமத்துல கொஞ்சம் ஜாதி வேறுபாடு பாக்குறது, தன் மகன் மேல உள்ள பாசம், இதெல்லாம் இருந்துச்சு. பகவான் நேரடியா அவங்கள எதுவும் சொல்லல, ஆனா ரொம்ப நுட்பமா அவங்கள மாத்துனாரு.
ஆமா, அந்த அப்பளம் அடிக்கிற கதை அது ரொம்ப சுவாரஸ்யமானது இல்லையா? அவங்க அப்பளம் அடிக்கிறத பாட்டு.
ஆமா ஆமா.
பகவான் ஒரு பாட்டு பாடி, இந்த உடம்பு தான் அப்பளம், நான்கிற அகங்காரம் தான் அதை இடிக்குது, ஞானம்தான் அதோட சுவை அப்படிங்கிற மாதிரி ஆழமான தத்துவத்தை சொன்னாரு. அது அழகம்மாள ரொம்ப பாதிச்சதுன்னு படிச்சிருக்கேன்.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அந்த ஒரு சம்பவத்துக்கு பிறகு அவங்க கிட்ட ஒரு பெரிய மாற்றம். அப்படியே எல்லாருக்கும் அன்னம் பாலிக்கிற அன்னபூரணியா மாறிட்டாங்க.
ஆஹா.
கடைசில அவங்களோட கடைசி நாட்கள்ல பகவான் தன் ரெண்டு கையையும் அவங்க தலை மேலையும் நெஞ்சு மேலையும் வச்சு ரொம்ப நேரம் இருந்து அவங்களோட வாசனைகள், அதாவது மனசுல ஆழமா பதிஞ்சிருந்த அந்த இயல்புகள், பதிவுகள், அதையெல்லாம் அழிச்சு முக்தி அடைறதுக்கு உதவி செஞ்சாரு.
ஓ.
இது பகவானோட கருணைக்கும் அந்த சீடரோட பக்குவத்துக்கும் ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
ஆமா. அடுத்து சிவபிரகாசம் பிள்ளை. இவர்தானே பகவான் கிட்ட முத முதல்ல நான் யார்னு கேட்டவரு?
ஆமாம், பகவானோட முக்கியமான போதனை இருக்கு இல்லையா, நான் யாருங்கிற ஆத்ம விசார, அதாவது செல்ஃப் என்கொயரி, அது இவரால தான் எழுத்து வடிவத்துக்கே வந்துச்சு.
ஓஹோ.
இவர் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருந்தவர். ஆரம்பத்துல வேலைய விட்டுட்டு முழுசா ஆன்மீக சாதனை பண்ணணும்னு பெர்மிஷன் கேட்டப்போ பகவான் வேணான்னு சொல்லிட்டாரு.
என்னது, வேணான்னு சொன்னாரா? ஏன்?
ஆமா, வேலையில இருந்துகிட்டே விசாரணைய தொடருங்கன்னு சொல்லிட்டாரு. இது பகவானோட அந்த நடைமுறை ஞானத்தை காட்டுது.
ஒருத்தரோட பக்குவம், அவரோட பிராரப்த கர்மா, அதாவது இந்த ஜென்மத்துல அனுபவிச்சே ஆக வேண்டிய வினை, இதையெல்லாம் பகவான் உணர்ந்திருக்காரு.
சரி சரி.
கொஞ்ச வருஷம் கழிச்சு சிவப்பிரகாசம் பிள்ளை திரும்ப வந்து, சாமி நான் வேலையில இருந்தாலும் என் மனசு முழுசா நான் யார் விசாரணையில தான் இருக்குன்னு சொன்னப்போ, அப்போ பகவான் அவரை வேலையை விட்டுட்டு கிராமத்துக்கு போய் சாதனையை தொடர சொன்னார். அந்த பக்குவம் வர்ற வரைக்கும் காத்திருந்திருக்கார்.
அப்போ பகவான் ஒவ்வொருத்தரோட நிலைமைக்கு தகுந்த மாதிரி வழிகாட்டியிருக்காருன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அதனாலதான் ஆசிரியர் அவரை ஒரு கண்ணாடி மாதிரி சொல்றாரு. யார் எப்படி வராங்களோ அவங்களோட இயல்பை தேடல அவர் அப்படியே பிரதிபலிச்சார். இன்னொரு உதாரணம் பாருங்க, மஸ்தான் சுவாமி. இவர் ஒரு இஸ்லாமிய சூஃபி பக்தர்.
ஓ, இஸ்லாமிய பக்தரா? அவர் அனுபவம் எப்படி இருந்துச்சு?
மஸ்தான் சுவாமி பகவான் கிட்ட வாழும் குருன்னு என்னன்னு கேட்டிருக்கார். அதுக்கு பகவான், குருன்னா இந்த உடம்போட இருக்கிறவர்னு மட்டும் அர்த்தம் இல்ல, யார் ஒருத்தர் நம்ம இதயத்துல நிலைச்சு நின்னு நமக்கு வழிகாட்டுறாரோ அவர்தான் உண்மையான வாழுங்குரு.
ஆஹா.
புத்தர், கிறிஸ்து, நபிகள் நாயகம் மாதிரி ஆட்கள்லாம் இன்னைக்கும் லட்சக்கணக்கான பேருக்கு வழிகாட்டுறாங்க இல்லையான்னு கேட்டார். பாருங்க, எவ்வளவு பரந்த பார்வை இது.
ஆமா, இது மதம், இனம் எல்லாத்தையும் தாண்டின ஒரு உண்மை. சரி, இன்னும் யாராவது ரொம்ப எளிமையான பக்தர் அந்த மாதிரி யாராவது உண்டா?
ஓ, நிறைய பேர். ராஜா ஐயர்னு ஒருத்தர். அவர் வெளிப்படையாவே சொல்வாராம், நான் பகவான் கிட்ட போனதே அங்க கிடைக்கிற ஸ்வீட்டுக்காக தான் அப்படின்னு.
அப்படியா? இது கேட்கவே எவ்வளவு இயல்பா உண்மையா இருக்கு.
ஆமா, ஆனா பகவான் அதனால அவரை தள்ளி வைக்கல, ஒரு தாய் மாதிரி ரொம்ப அன்பா கவனிச்சுக்கிட்டார். இது என்ன காட்டுதுன்னா, பகவான் கிட்ட போகணும்னா எந்த தகுதியும் தேவையில்ல, நீங்க நீங்களா இருக்கலாம். அவர் உங்களை அப்படியே ஏத்துக்கிட்டு உங்க நிலைமையிலிருந்தே உங்களை மேல கொண்டு வருவார்.
இந்த கதைகளெல்லாம் கேட்கும்போது ஒன்னு நல்லா புரியுது. பகவான் வெறும் போதனைகளை மட்டும் கொடுக்கல, அவரை வாழ்ந்து காட்டியிருக்காரு. ஒவ்வொரு உறவு மூலமாவும் பாடம் சொல்லியிருக்காருன்னு தோணுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் பாயிண்ட். அவரோட போதனைகள் எல்லாம் தினமும் நடக்கிற சின்ன சின்ன சம்பவங்கள்ல வெளிப்பட்டுச்சு. இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஜி ராமசுவாமி பிள்ளை.
சொல்லுங்க.
அவர் ஒரு தடவை தென்னை மரத்திலிருந்து தேங்காய் பறிக்க இரும்பு கம்பி யூஸ் பண்ணப்போ பகவான் தடுத்திருக்கார். ஏன் மூங்கில் களியால பறிக்க கூடாது, இரும்பு வந்து மரத்தை கஷ்டப்படுத்தும், அது நமக்கு எவ்ளோ பலனும் கொடுக்குது அப்படின்னாராம்.
இது ஜீவகாருண்யத்தோட உச்சம் இல்லையா? ஆமா ஆமா. அவர் கருணை மனுஷங்களோட மட்டும் நிக்கலன்னு படிச்சிருக்கேன். லக்ஷ்மின்னு ஒரு பசு, ஜாக்கின்னு ஒரு நாய், ஏன் காக்காவுக்கு கூட அவர் முக்தி கொடுத்தாருன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் சமமா பார்த்திருக்கார்.
உண்மைதான். அவர் மிருகங்களை அது இதுன்னு சொல்ல மாட்டாராம். அவன் இவள்னு மனுஷங்களை சொல்ற மாதிரி தான் கூப்பிடுவாராம். ஆசிரமத்துல எல்லாருக்கும் சமமான மரியாதை. இதுவும் சத்சங்கத்தோட அதாவது ஞானிகளோட கூடியிருக்கிறதுனால வர்ற ஒரு நல்ல சூழல். அந்த சூழலே ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும்.
ஆக இந்த புத்தகம் மூலமா நாம கத்துக்கிற முக்கியமான போதனைகள் என்னன்னு ஒரு தொகுப்பா சொல்ல முடியுமா?
முக்கியமா 4 விஷயங்களை சொல்லலாம். 1, நான் யாருங்கிற ஆத்ம விசாரம்.
சரி.
2, முழுமையான சரணாகதி. நம்மள முழுசா இறைவன் கிட்டயோ குரு கிட்டயோ ஒப்படைக்கிறது. அழகம்மாள் கதையில இத பார்த்தோம்.
ஆமா.
மேல இருந்து விடுவிக்குது அப்படிங்கிறது. இது கூடவே வாசனைகளை எப்படி கையாள்றது, விதிக்கும் நம்ம முயற்சிக்கும் என்ன தொடர்பு, அதாவது பிராரப்த கர்மாவை ஏத்துக்கிறது, இந்த மாதிரி நடைமுறை விஷயங்களையும் பகவான் சொல்லியிருக்கார். குஞ்சு சுவாமிக்கு அவர் சொன்ன உன்னை விடாது இரு, அபைட் இன் your செல்ஃப்ங்கிற உபதேசமா இருக்கட்டும், இல்ல இந்திராதேவிக்கு கிடைச்ச தேகம் நாகம் கோகம் சோகம்.
நான் உடல் அல்ல, நான் யார், நான் அதுவே. தேகம் நாகம் கோகம் சோகம்.
ஆமா, I'm not the body, who am I, I am that. இந்த மந்திரமா இருக்கட்டும், இது எல்லாமே அந்த ஒரே சத்தியத்தை நோக்கி போற வழிகாட்டுகள் தான். இது அத்வைத்தத்தோட சாரம்.
அப்போ இந்த 75 பக்தர்களோட கதைகள் அவங்க பின்னணி எல்லாம் வேற வேறையா இருந்தாலும் அவங்க அடைஞ்ச இடம் ஒண்ணுதான் போல தெரியுது. இந்த புத்தகம் அதைத்தான் சொல்ல வருதா?
ஆம், கரெக்ட். ஆசிரியர் இந்த பக்தர்களை அருணாச்சல கிரிவல பாதையில இருக்கிற பாறைகளோட ஒப்பிடுறார்.
ஓ, பாறைகளோடவா?
ஆமா, எப்படி அந்த பாறைகள் மழையிலையும் வெயில்லையும் அசையாம நின்னு அருணாச்சலத்தோட மௌன சாட்சியா இருக்கோ, அதே மாதிரி இந்த பக்தர்களும் அவங்க வாழ்க்கையில வந்த இன்ப துன்பத்துக்கு நடுவுல பகவானோட அருளை பிடிச்சு நின்னு அந்த மெய்ஞான நிலைக்கு சாட்சியா இருக்காங்கன்னு சொல்றாரு.
ஆக ரமண பெரிய புராணம்ங்கிறது வெறும் பழைய நினைவுகளோட தொகுப்பில்ல. இது பகவான் ரமணரோட காலத்தால் அழியாத போதனைகளும் அவரோட அந்த எல்லையற்ற கருணையும் எப்படி பலவிதமான மனுஷங்க வாழ்க்கையில வேலை செஞ்சு அவங்கள மாத்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு நேரடி ஆவணம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த புத்தகத்தோட செய்தி ரொம்ப உலரலாவியது. ஆன்மா, இதயம், அருணாச்சலம்னு பகவான் சொன்னது எல்லாமே நமக்குள்ள இருக்கிற அந்த நித்தியமான உண்மை. அது எந்த நாடு, மதம், இனத்துக்கும் அப்பாற்பட்டது. இந்த புத்தகம் என்ன காட்டுதுன்னா, பாதை எதுவா வேணா இருக்கலாம், ஆனா குருவோட அருள் இருந்தா அந்த கடைசி இலக்க அடைய முடியுங்கிறது தான். பகவான் ஒரு தடவை சொன்னாராம், எந்த சக்தி உங்களை இங்க இழுத்துட்டு வந்துச்சோ அந்த சக்தி நிச்சயம் உங்களை உங்க உண்மையான ஸ்வரூபத்தை உணர வைக்கும்.
ஆஹா.
ஒருவேளை இந்த ஜென்மத்துல இல்லாட்டி கூட அது அதோட வேலை செய்யாம போகாது. இந்த நம்பிக்கை தான் இந்த புத்தகம் முழுக்க இருக்கு.
கேட்கும்போதே ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. இந்த புத்தகத்துல இருக்கிற அந்த 75 பக்தர்களோட கதைகளும் பகவானோட ஞான ஒளி எப்படி இவ்ளோ பன்முகத்தன்மையோட வெளிப்பட்டுச்சுங்கிறத முழுமையா காட்டுது. ஒவ்வொரு கதையும் அந்த ஒளியோட ஒவ்வொரு கோணத்தை நமக்கு உணர்த்துற மாதிரி இருக்கு.
சரி, நிறைவா நம்ம நேயர்களுக்காக ஒரு சிந்தனை. பகவான் சொன்னாரே அந்த சக்தி எது நம்மள உண்மையை நோக்கி இழுக்குதோ, அது ஒருவேளை இந்த புத்தகத்தோட கதைகளை கேட்கறது மூலமாவோ இத பத்தி சிந்திக்கிறது மூலமாவோ இப்போ உங்க வாழ்க்கையிலையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? அது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் உங்களை நீங்களே கேட்டு பாருங்களேன். மீண்டும் அடுத்த முறை வேறொரு ஆழமான தேடலில் சந்திப்போம். நன்றி.